உங்க பொண்ணு தினமும் இங்கோட தான் போயிட்டு வருவாங்களா? ஆமாமா, இந்த வழியா தான் வருவா. ஒரு சைக்கிளாவது வாங்கி கொடுத்துருக்கலாமே. இந்த வழியா ஒத்தையில வந்திருக்கா. ஒரு சைக்கிள் இருக்கு, அதைய அப்பா கடைக்கு கொண்டு போயிருவாவ. பாவம் இல்லையா, தினமும் இந்த காட்டு வழியா வந்தா எப்படி இருந்திருக்கும். இது காட்டு வழியெல்லாம் இல்லம்மா, பக்கத்துல ஊர் இருக்குதே. கண்ணெட்டின வரைக்கும் வீடே தெரியல, பக்கத்துல தான் ஊர் இருக்குதா. இப்ப மாதிரி கொஞ்சம் பரவாயில்ல, முதல்ல ரொம்ப மோசமா இருந்தது. அதனாலதான் இங்கோடி வருவாம்மா. யாரோ கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க, அதான் ஏதோ நடந்திருக்கு. ஐயோ அம்மா, அப்பெல்லாம் சொல்லாதம்மா. எனக்கு அந்த பொண்ணு தர சார் மேல நம்பிக்கை இருக்கு, என் புள்ளைய காப்பாத்திடுவாரு. ஒன்னும் ஆகாது, கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணு கிடைக்கட்டும், நான் ஒரு ஸ்கூட்டி வாங்கி தரேன். எங்க அப்பாட்ட சொல்லி வாங்கி தரேன். வேண்டாமா, நீ சொன்னதே போதும். இல்ல இல்ல, கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க, உங்க பொண்ணு நிச்சயமா கிடைச்சிருவா. நான் நாளைக்கு ஸ்கூட்டியோட வரேன். உன் நல்ல குணத்துக்கு உனக்கு நல்ல புருஷன் கிடைக்கணுமா? அவன் கூட நீ ரொம்ப சந்தோஷமா வாழணும். இப்படி குணம்லாம் யாருக்கும் லேசில வராதுமா. நீ ரொம்ப நல்லவளா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கணும். போதும், இந்த ஆசீர்வாதம் போதும். ஆனா எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லம்மா. ஏமா அப்படி சொல்லுத? பொண்ணா பிறந்தா கல்யாணம் ஆகிதானே ஆகணும். ஆனா என்ன, வாழ்க்கை அமைறது நல்லா அமைஞ்சதுன்னா அந்த பொண்ண மாதிரி கொடுத்து வச்சவ யாருமே இருக்க முடியாது. அமைறலதமா இருக்குதே. ஓ, நல்லா அமைஞ்சா நல்லா இருக்குமா? ஒரு பொண்ணுக்கு அம்மா அப்பா நல்லவங்களா தான் இருப்பாங்க. பிறந்த வீடு சொர்க்கமா இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் அவ புருஷன் நல்லவனா இருந்தான்னு வச்சுக்கயா, அந்த பொண்ணு வாழ்ற வாழ்க்கையெல்லாம் சொர்க்கம்தான். கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் மட்டும் நல்லவனா இருந்தான்னு வச்சுக்க, நம்ம உண்மையில சந்தோஷமா இருக்கலாம். ஓ அப்படியா? ஆனா பாரு, உன் நல்ல குணத்துக்கு நல்ல பையனா கிடைப்பான். சரிம்மா, கரெக்ட் டயத்துக்கு போகணும்னு அந்த பொன் சார் சொல்லி விட்டுருக்காங்க. வாமா சீக்கிரம் போலாம். அதெல்லாம் அவர் இன்னத்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அதானே கேஸ் எடுத்தது யாரு? முடிச்சிருப்பாருன்னு எனக்கு தெரியும். அபி, அம்மா, அபி எங்க அபி போன? அம்மா, அம்மா, அபி எங்க அபி போயிருந்த? அம்மா, ஏண்டா ஏன் அழுத? எப்ப போல காலேஜ் முடிஞ்சு இதே வழியா நடந்து வந்துட்டு இருந்த. சாரி, அதான் சொன்னேனம்மா, என்னை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி இருக்குன்னு. ஐயோ, நிஜமாவே யாரோ வர மாதிரி இருந்ததுமா. அதான் பயந்து பின்னாடி ஓடி ஓடி போனேனா வேற ஊர் வந்துருச்சுமா. ஐயோ ஐயோ, கரெக்டா ஒரு சாருமா என்ன நீ அபி தானே கேட்டாருமா. சரி, அவதான் நம்ம வீட்ல கொண்டு விட்டுட்டு போனாருமா. வீட்ல போய் பார்த்தா நீ இல்ல, அதான் என்ன தேடிதான் வந்திருப்பேன்னு நான் இங்க வந்தேம்மா. எந்த சாருமா விட்டுட்டு போனாரு? அவர் பேரு கூட பொண்ணுத்துறமா. நினைச்சேன் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு. நாங்க நடக்கிற டிஸ்டன்ஸ வச்சு அங்கதான் போயிருப்பான்னு கணிச்சிருக்காரு. பொண்ணுத்துற சாரா கொண்டு விட்டுட்டு போனாரே. ஆமாம்மா, பயப்படாதம்மா, வீட்டுக்குள்ள போன்னு சொன்னாருமா. வீட்டுல பார்த்தேன் நீங்க இல்ல, அதான் உங்களை தேடி வந்தேன். வாங்கம்மா வீட்டுக்கு போலாம். அந்த சார் நல்லா இருக்கணும். ஆமாம்மா, நீ காணாம போயிட்டேனே, நான் தான் போய் சொன்னேன் அவர் ஒரு போலீஸுமா. ஆனா அவர் போலீஸ் ட்ரெஸ் போடலையேம்மா. ஆமாம்மா, போலீஸ்ல போனா நம்ம தெருவெல்லாம் பரவிடும்ல, அதான் அப்படி வந்திருப்பாரு. சரி போலாமா வீட்டுக்கு? சரிங்கம்மா. இந்த பொண்ணு யாரும்மா? சாருதான் இந்த பொண்ணு கூட நடந்து போங்கன்னு சொன்னாரு. ரொம்ப தேங்க்ஸ்மா. பரவாயில்ல இருக்கட்டும். ரொம்ப thanks உங்களுக்கு, எனக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களே, ரொம்ப thanks. பரவாயில்ல இருக்கட்டும். அம்மா போலாமாம்மா வீட்டுக்கு? இருமா, அந்த பொண்ணையும் கூட்டிட்டு வரேன். என்ன வழிய மாட்டி விட்டீங்கல்ல, இப்ப நான் உங்களை மாட்டி விடுறேன். என்ன நல்லா தேடுங்க. என்ன எதுலயாவது கோத்துன்னு நினைப்பீங்க. சரிம்மா போலாமா?
உங்க பொண்ணு உங்களுக்கு கிடைச்சிட்டா சீக்கிரம் வீட்டுக்கு போங்க.
ரொம்ப thanks ஐயா.
அதெல்லாம் பரவாயில்ல, கிளம்புங்க.
ரொம்ப thanks sir.
பரவாயில்லம்மா. அம்மா, அந்த பொண்ணு எங்க? ஆதிரா
நான் பின்னாடி நிக்கிறலாமா?
பின்னாடியா?
ஐயோ, எங்க போனா இந்த பொண்ணு? அம்மா, எங்கம்மா போனாங்க அந்த பொண்ணு?
எங்க எங்க போனா?
தம்பி, இப்ப வரைக்கும் இந்த பொண்ணு இங்க தான் நின்னுட்டு இருந்தா.
ஐயோ, நல்லா தெரியுமா, இப்ப இங்கதான் நின்னுட்டு இருந்தாளா?
ஆமா சார், என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்களே.
சரி சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
வேற எங்கேயும் போயிருக்க முடியாது, பயப்படாதீங்க. ஒருவேளை வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்காங்களோ என்னமோ, போய் பாருங்க.
சரி சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். பாத்து பத்திரமா போங்க.
ரொம்ப thanks.
Aadhira, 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 விளையாடாத, எனக்கு பயமா இருக்கு, வெளியில வா, ஏதோ ஒளிஞ்சிருக்கே என்ன? ஆதிரா, ஐயோ, இருட்ட போது காடு மாதிரி இருக்குதே. ஐயோ, புத்த காடா இருக்குதே, எங்க போனான்னு தெரியல. இவளுக்கு தான் இங்க எதுவுமே தெரியாது. ஆதிரா, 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 வெளியே வா. ஆதிரா, விளையாடாத, எனக்கு பயமா இருக்கு. இங்க பாரு, உன் காலைல வேணாலும் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன். உன்னை அனுப்புன தப்பு தான். எங்க பாரு, நிஜமாவே சொல்றேன், உன் காலைல விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன். வெளியில வா ஆதிரா, என்னால வச்சிடாத, வா ஆதிரா. ஆதிரா, சத்தியமா உன் காலைல விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன், வா. இனி இந்த மாதிரி பண்ண மாட்டேன். எங்காவது ஒளிஞ்சிருந்தா வெளியில வா.
ஆதிரா, ஆதிரா, நேரமாகுது. ஆதிரா, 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 ஆதிரா,
சார் திட்டாதீங்க சார். சார் அவர் அப்படி நினைச்சிருக்க மாட்டாரு சார்.
வாய மூடுங்க, டிஸ்மிஸ் பண்ணிடுவேன்.
Sorry sir, sorry sir.
என் பொண்ணை யார கேட்டு அனுப்புனீங்க? இல்ல, கண்டுபிடிச்சிருவேன். என்ன கண்டுபிடிக்கிறீங்க? நான் கேட்டது யார கேட்டு என் பொண்ணை அனுப்புனீங்களே? என் பொண்ணு என்ன போலீஸ் ட்ரைனிங்கா எடுத்தா இல்ல இங்க வேலை பாக்குறாளா? என்ன தைரியத்துல என் பொண்ணை அனுப்புனீங்க? உங்களை நான் என்ன பண்ணணும் எனக்கு தெரியும். இன்னும் என் பொண்ணுங்க வரல, நீங்க இந்த வேலையில நினைச்சிருக்க முடியாது. இல்ல, கண்டு பிடிச்சத எனக்கு வர்ற கோத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல என் பொண்ணு வரணும். இல்ல இல்ல, ஆட்களை அனுப்பியிருக்கேன், இப்ப கண்டுபிடிச்சிருவாங்க. இங்க என் பொண்ணை பழி வாங்கிட்டீங்கல்ல நீங்க? இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல, இல்ல, நான் நினைச்சது ஒண்ணு. சாரி.
சார் எப்பவும் ஒரு குறி வச்சானா தப்பாது, இந்த திருப்பு தான்.
நீங்க போயிருக்க வேண்டியதானே, எதுக்கு என் பொண்ணை அனுப்பி வச்சீங்க? மிஸ்டர் பொன்னுத்துரை, இன்னும் 5 நிமிஷத்துல என் பொண்ணு வரணும். இல்ல நான் மேல இருக்கிற ஆக்ஷன் எடுக்க வேண்டியது வரும். சார் இல்ல சார், டென்ஷன் ஆகாதீங்க, நான் கண்டு பிடிச்சிருந்தேன். காணாம போனது என் பொண்ணு, பொண்ணு, அதை மறந்துடாதீங்க. இல்ல இல்ல, எதுவும் ஆகாதுன்னு நான் கண்டு பிடிச்சதேன்.
இல்லவே இல்ல, சத்தியமா இவர் வச்ச குறி தப்பாது. ஆதிரா தான் என்னமோ பண்ணிட்டா. இது எல்லா பிளான போட்டு கெச் போட்டு தான் போனாரு. இந்த டைமுக்கு இந்த நேரத்துல இருப்பான்னு. அவ 5 நிமிஷத்துல மிஸ் ஆயிருக்கா அப்படின்னா வேணிக்குன்னு தான் ஏதோ பண்ணிருக்கா.
டேய் பொண்ணு தர,
ஐயோ, இவர் வேறயா?
டேய் பொண்ணு தர.
சார் அவர் உங்களோட உயர் அதிகாரி. என்ன சார் டே போட்டு பேசிட்டு இருக்கீங்க?
காணாம போனது எங்க வீட்டு பொண்ணு. எங்க வீட்டு பொண்ணை யாரு கேட்டு அனுப்புனா?
சார் கொஞ்சம் மரியாதையா பேசுங்க சார்.
எங்க வாயை மூடிங்களா?
சார் உயர் அதிகாரி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்ல.
நாங்க டியூட்டி பக்கத்து வரல. இப்போ எங்க வீட்டு பொண்ணை காணல, தேடலுக்கு வந்துட்டேன். டியூட்டில இருக்கும்போது எனக்கு மரியாதை கொடுத்தா போதும்.
சார் தப்பு பண்றீங்க. உங்களுக்கு சாரை பத்தி நல்லா தெரியும். இதுல வேற என்னமோ நடந்திருக்கு. உங்க பொண்ணே காணாம போயிருக்கலாம்ல.
கூட்டு போனது இவன் தானே, சும்மா விட மாட்டேன் பொண்ணு தர. என் பொண்ணு இங்க வரணும்.
நீ பாட்டுங்க சார். பொண்ணு பொண்ணுங்கங்களே, அந்த பொண்ணை மீட்டு கொடுத்தது இவர் தாங்க, மறந்துடாதீங்க.
அதனாலதான் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். இல்ல இன்னத்துக்கு கைதான் பேசியிருக்கோம். இவங்கிட்ட எல்லாம் என்ன பேச்சு?
சார் கை நீட்டாதீங்க சொல்லிட்டேன். சார் உங்களுக்கு அடிக்க எந்த ரைட்ஸும் இல்ல sir. Sir stop it sir.
எங்க வீட்டு பொண்ணு வரலன்னு வச்சுக்க. விடுவிக்கி கை நீட்ட வேண்டாம். பொண்ணு வரலன்னா அப்புறம் என்ன பண்ணணும் எனக்கு தெரியும். கையெடு. இவனால சும்மாவே விடக்கூடாது. டாய், எங்க வீட்டு பொண்ணு மட்டும் நீ வரல, உசுரோட இருக்க முடியாது.
சார் கையை எடுங்க சார்.
தொலைச்சுவா தொலைச்சு. உன் புத்திசாலித்தனத்தை காட்டுறதுக்கு எங்க வீட்டு பொண்ணு தான் கிடைச்சதா உனக்கு?
டேய், யார் மேல கை வைக்கிற?
ஐயோ, இங்க என்னதான் நடக்குது?
டேய், போலீஸ் மேல கை வைக்கிற? பொண்ணா வேண்டாம் விக்கி, அவன் மேல கைய வச்ச நீ உசுரோட இருக்க முடியாது. எங்க வீட்டு புள்ளைய தொலைச்சிட்டு வந்துட்டு நீ வாய் பேசுற. டேய், உன் வீட்டு பிள்ளை என்ன சின்ன பிள்ளையா? வருவா, போனவனுக்கு வர தெரியும். யார் மேல கைய வைக்கிற? ஏடா, என் மேலே கைய வச்சுட்டல, இதுக்கப்புறம் நீ உசுரோட இருப்ப? எங்க அவன் மேல கைய வை பாப்போம். நீ வைக்கணும்னு நினைச்சிட்டல, இனி உன் பாட்ட பாரு. வேண்டா பொண்ணுத்தர, நீ தேவையில்லாம என்கிட்ட பகை வளர்க்குற. என்ன அடிக்கும் போது நாம இதெல்லாம் என்ன அவன் அடிப்பாங்கறா, தொலைச்சிட மாட்டேன். அவன் என் தம்பிடா. ஓ, அவன் மட்டும் என்ன அடிக்கலாமா? நீ என்ன அடிச்சா பாத்துட்டா இருப்பான். என்ன இங்க என்ன நடக்குது? தருண், கோணமா போறது நம்ம வீட்டு பொண்ணு, நீ என்ன அவனுக்கு உட்காந்து வாங்கி பேசிக்கிட்டு இருக்க? ஆமா, என் வீட்டு பொண்ணு ரொம்ப பச்சை பிள்ளை, காணாம போயிட்டு கண்டுபிடிக்க முடியாது. போங்க மாமா, அவன் கொழுப்படுத்தி எங்க போயிருக்கான்.
கரெக்டா சொன்னா.
வேண்டா தருணே, வீணா என்கிட்ட வம்பு இழுக்காத. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஊரை சுத்தி வீட்டுக்கு வருவா. நீ என்னடா இவன்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கிற? அவன் செவுட்ல உனக்கு கூட சொல்லிட்டேன், எனக்கு ஆத்திரமா வருது. அவன் மூஞ்சிய அவனை குத்து. விடுடா, விடு. இல்லடா, நீ அவனை அடிக்கிற, எனக்கு தாங்க முடியலடா. ஓ, அடிச்சிருவானா இவன் என்ன? ஆமா அடிப்பேன், என் தம்பி சொன்னா அடிப்பேன். வேண்டாம் பொறுத்தர, நீ பகைய சம்மந்தம் பண்ணிக்கிட்டு இருக்க. அது என் மேல கைய வைக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு தெரிஞ்சிருக்கணும். டேய், இவனை அடிடா. உன்னையே அடிச்சுட்டானா இவன்? எங்க வீட்டு பொண்ணு மட்டும் வராம இருக்கட்டும், அப்ப இருக்குடா உங்க ரெண்டு பேருக்கும். பொண்ணு வீட்டுக்கு வரட்டும், அப்ப இருக்கு உனக்கும். என்ன மேலே நீ கை வச்சுட்டல பாரு, என்ன போலீஸ்காரன் மேலேயே கை வச்சுட்டல நீ. இந்த விக்கிய பத்தி உனக்கு தெரியாதுடா, தெரிய வைக்கிறேன். நீ வாடா, இவன்கிட்ட போய் அடி வாங்கிட்டு நிக்கிறான். தப்பு என் சைடு இருக்கனால தானே அமைதியா நிக்கிறேன். என்னடா தப்பு பண்ணல? நீ நிக்க சொல்றதுல நின்றுக்கணும். மீறி போனது அவ தப்பு, அதுக்கு நீ என்ன பண்ணுவ? என் பொண்ணை யார கேட்ட அனுப்புனா தெரியுது. நீங்க எவ்வளவு பற்றோட இந்த வேலையில இருந்திருக்கீங்கன்னு இப்ப நல்லா தெரியுது. நல்லா நாற்று பற்று உங்களுக்கு. தயவு செய்து இந்த உத்தியோகத்துல இருக்காதீங்க மாமா, தகுதியே இல்ல. தருண் வேண்டாம். ஒரு பொண்ணை காப்பாத்துறதுக்கு தானே அனுப்புனா, கொல்ல கூட்டத்தை பிடிக்கிறதுக்கு இல்லையே. ஏன் உங்க பொண்ணை காப்பாத்துறதுக்கு இங்க எத்தனை பேர் உசுர அவன் பணைய வச்சான்? ஏன் அவன் வேலையவே அவன் பணைய வைக்கல? நன்றி கட்ட ஜென்மமா இருந்திருக்கீங்களே. சரி, உங்களை என் மாமான்னு சொல்லிருக்க எனக்கு வெக்கமா இருக்குது. சரி, நன்றி கட்ட ஜென்மமா மாறிட்டீங்கல்ல. உங்க பொண்ணுக்காக அவன் வேலையா போச்சுது. இப்ப என்னன்னா இவனை வேலையை விட்டு தூக்கிடுவீங்க. எங்க தூக்குங்க பாப்போம். டேய், பம்பிழுக்காத போயிரு. நீங்க தான் விளாண்டுவ. வா வா. போலீஸ்காரங்க மறந்துறதா, போலீஸ்காரங்கிட்ட புகைய வைக்காத. தொலைச்சுவன் என் தம்பி மிரட்டினா. டேய் பொடுத்துற, இவன் எங்களை எப்படி பேச பாத்துக்கிட்டு இருக்கா? அவன் சரியா தான் பேசுறான். இன்னொரு வாட்டி என் தம்பி அடிச்சிருவேன் புடிச்சிருவேன்னு பேசுன பல்ல இருக்காத பாத்துக்க. பொடுத்துற வாய முடியல.
அப்பா வாமா புண்ணியவதி. என்னாச்சுது? ஏ எரும மாடு. என்ன மேடம் என்னாச்சுது? சார் உன்னை எங்க நிக்க சொன்னாரு அங்கதான் நின்றுக்கணும். என்னாச்சுது? உன் அப்பாவும் இந்த விக்கியும் பொண்ணுத்திர சார அடிச்சிட்டாங்க. என்ன சொல்றீங்க? சீ, நடிக்காத. அதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட? அவரை பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு பண்ணின? இல்ல, இல்ல. சீ, நீ எல்லாம் மனுஷ ஜென்மமே இல்ல தெரியுமா? அவர் உனக்கு செஞ்ச நன்மைக்கு சூப்பரா நன்றி கடனை செலுத்திட்டியே. உன்ன மாதிரி ஒரு ஈனப்பிறவி நான் உலகத்திலே பார்க்கல.
தருண்,
நல்லா கொடுக்கட்டும்.
என்ன மன்னிச்சிரு, என் மாமா பொண்ணை தான் அடிச்சேன். எங்க போன ஆதிரா? ஏமா எங்க இருக்கன்னு ஒரு போனை போட்டு சொல்ல மாட்டேன்.
ஏப்பா, ஏன் நான் சின்ன பொண்ணா? ஏன் எனக்கு வீட்டுக்கு வர தெரியாதா? ஏப்பா அவசரப்பட்டு எல்லா காரியத்தையும் பண்றீங்க? பண்ணதெல்லாம் பண்ணிட்டு என்ன ஏற்கனவே பேசுறிய நீ? உனக்கெல்லாம் பொண்ணு தர சாட்ட மன்னிப்பே கிடையாது. இல்ல இல்ல இல்ல, நான் வேணுக்கிட்ட எதுவும் பண்ணல.
உன்னால இங்க என்னென்ன பிரச்சனை ஆயிப்போச்சு தெரியுமா? ஏன் ஒரு வாரம் போனை போட்டு சொன்னா என்ன?
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு தெரியும் வீட்டுக்கு எப்ப வரணும் போகணும் எனக்கு தெரியும். நீங்க ஒண்ணுங்க வேண்டாம். அம்மா, நீங்க எதுக்கு அவரை அடிச்சீங்க?
ஆதிரா,
நிப்பாட்டுங்கப்பா. எதுக்கு அவரை அடிச்சீங்க?
யாரு கெட்டு ஒண்ணு அந்த வேலைக்கு அனுப்புனா?
நான் ஒண்ணு சின்ன பிள்ளை இல்ல. நான் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிருந்தா என்ன விட்டுருப்பாரு. நான் அதான் போனேன். நீ என்னதான் பேசினா சரி, உனக்கு மன்னிப்பே கிடையாது வாழ்க்கையில. ஐயோ.
டேய் தருண், வாடா நம்ம போலாம். டேய், இந்த விக்கிக்கு ஒரு அடி கொடுடா, அப்பதான் என் மனசு ஆறும். உன்னை அடிச்சுட்டால இவன், உன்னை அடிச்சுட்டால இவன். விடுடா, ஆதிரா கிடைச்சிட்டா, அது போதும் விடு. இல்லடா, ஒரு அடியாவது அடிச்சுடா, எனக்கு எல்லாம் தூக்கமே வராது. டேய், இந்த என்ன வரக்கூடாதுன்னு உனக்கு சொல்லிருக்கானா இல்லையா? போ. ஒரு சில தப்புக்கு பூமியில தண்டனை உண்டு, கிளம்பு. டேய் விக்கே, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. டேய் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வா. ஏ ஆதிரா, பழி வாங்கிட்டல நீ.
இல்ல இல்ல, சத்தியமா இல்ல.
ரெடி, உன் நிலைமையெல்லாம் பாரு. இவனையே அடிக்க வச்சுட்டல நீ. உன்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? டேய் சொல்லிக்கிட்டே இருக்கல, விடுடா, என்ன சொல்ல விடு. டேய், எதையும் சொல்லிடாத, போடா. இல்லடா நான் சொல்லேன். டேய் வேண்டாம், சொன்னா கேளு. உனக்கு என்ன தெரியும்? டேய் சொல்லிக்கிட்டே இருக்கல, வாடா. டேய் என்ன விடுடா. ஏய் ஆதிரா, இவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
எவ்வளவு நல்ல மனுஷன் தெரியுமா? நான் பார்த்ததுல இப்படி ஒரு நல்ல மனுஷனை பார்த்ததே இல்ல. இப்படி அடி வாங்கி வச்சுட்டல நீ. அவளை அடி வாங்கிட்டு திருப்பி ஒரு வார்த்தை கூட சொல்லாம என்னாரு. எல்லாம் நீ கிடைக்கணுங்கிறதுக்காக தான். உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாதுடி. இருடி, ஏதாவது கேஸ சிக்க பாரு, அன்னைக்கு இருக்கு உனக்கு. நீ தான் சீக்கிரம் சிக்குவ. உன் புத்திக்கு நீ சீக்கிரம் இன்னொரு கேஸ சிக்குவ, அப்ப இருக்கு உனக்கு. இப்போ உங்களுக்கு சந்தோஷமாப்பா? இப்ப ரொம்ப சந்தோஷமாப்பா? ஏன்பா அவரை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படிப்பா மனசு வந்தது?
உனக்கு காணுங்கிறதுல
நான் காணும்னா ஒரு அப்பாவா நீங்க தான் தேடி இருக்கணும். அவரை அடிச்சா நான் கிடைச்சிருவேனா? அது எப்படிப்பா அவர் செஞ்ச நன்மையை மறந்துட்டீங்க? அவர் உசுறு வேலையை கூட பெருசுப்படுத்தாம தானப்பா நம்மளை காப்பாத்தினாரு. ஏன்பா?
சாரிமா.
போங்கப்பா, என்ன உசுரோட கொன்னுட்டீங்கல்ல. அவர் நிக்க சொன்ன இடத்துல நின்றுக்கணும். நான் தான் விளையாட்டுக்காக அங்கிருந்து வந்தேன்ப்பா.
விளையாட்டுக்காக வந்தியா? என்ன சொல்ற?
ஆமா, என்னை இப்படி அனுப்பிட்டாரேன்னு சும்மா விளையாட்டுக்காக தான் அப்படி பண்ணுனேன். அவர் அங்க தேடினாருப்பா, கத்தி கத்தி கூப்பிட்டாரு.
ஆதிரா, சரி, இவளை நம்பி நான் உணவர் அடிச்சுட்டேனே. அவன் என்கிட்ட எவ்வளவு பாசமா இருந்தான். ஐயோ ஏமா, இதுலதான் விளையாடணும் உனக்கு விவஸ்தை இல்லாம போயிடுச்சுல.
அப்பா நான் அங்கேதான்ப்பா நின்னு என்ன காணணும்னு அவர் கத்தி அழ ஆரம்பிச்சுட்டாருப்பா. அழுதுகிட்டே அவர் ரொம்ப தூரம் நவுண்டு வந்துட்டாரு. நான் கூப்பிட்டது அவருக்கு கேட்கலப்பா. நான் அந்த ஊருக்கு புதுசுனால எனக்கு டைரக்டா இங்க வரக்கு தெரியல, அதான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
அப்ப அவனை கொன்னுட்டல நீ.
அப்பா.
இனி எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நான் அவன் பார்க்க முடியும் சொல்லி? எல்லாரும் தலை குனிய வச்சுட்டியே. அவன் நல்லவன்னு தெரிஞ்சு நான் அவனை அடிச்சேன்னா உங்க அப்பா இவனை நினைச்சு பதறிட கூடாதுங்கிறதுக்காக நீ என்னன்னா விளாண்டேன்னு சொல்லிக்கிட்டு நிக்கிற. அவன் எவ்வளவு நல்லவன் தெரியுமா? ஐயோ, அப்பாக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டமா.
சாரிப்பா, எனக்கு இப்பெல்லாம் ஆகும்னு தெரியாதுப்பா.
ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு காணலன்னா ஒரு தகப்பன் எப்படி பதறுவான்னு உனக்கு தெரியாது. அதனாலதான் இவன் அடிச்ச அடிய கூட அவன் வாங்கிட்டு நின்னான். என்கிட்ட இவ்வளவு பெரிய பாவம் செய்ய வச்சுட்டியம்மா.
சாரிப்பா.
கடைசியா முகத்துல எங்களை முழிக்கலாம் பண்ணிட்டல நீ. ஏன் ஆதிரா, ஏன்? அப்புறம் உனக்கு உங்க அம்மாக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
அப்பா,
அவன் அத்தனை அடியும் வாங்குனது உனக்காக தான். இப்ப மன்னிப்பு கேட்கிற தகுதியை கூட நம்ம இழந்துட்டோமே.
நான் போய் மன்னிப்பு கேட்கிறேன்ப்பா, மன்னிச்சிருவாருப்பா.
அவன் மன்னிப்பாமா, நமக்கு மனசாட்சி இருக்குதே. அவன் எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருக்கான், ஆள் எப்படி இருக்கான், அவன் அடி வாங்கிட்டு போயிருக்கானேம்மா. இப்ப பொண்ணு தெரிய விட்டாலும் இப்போ கத்திட்டு போனானே தரணே, அவன் நம்மள விடுவான்?
அப்பா.